வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு சூதுவாது தெரியாத நேர்மையும் விடாமுயற்சியும் விட்டு கொடுத்து போகும் குணமும் கொண்ட தனுசு ராசி மூல நட்சத்திர நண்பர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்குண்டான குரு பெயர்ச்சி பலன்களை இந்த பதிவில் நான் பார்க்க போகிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கான ஒரு சிறந்த குரு பெயர்ச்சி பலன்னு நான் சொல்லுவேன். இந்த குரு பெயர்ச்சி மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினொன்று ஐம்பத்தி ஏழுக்கு ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலேயே இந்த ரிஷப ராசியில் தங்கி பலன் தர போகிறாருங்க. இந்த ரிஷப குரு மூல நட்சத்திரத்துக்கு என்ன நன்மை செய்ய போகுதுன்னு வழக்கம் போல் கிரகநிலை, பலன்கள், வழிபாடு, பரிகாரம் என நாலு பகுதியாக பிரித்து மூல நட்சத்திர நண்பர்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்கு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு அப்படிங்கிறது மூல நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களுக்கு உண்டானது. கண்டிப்பாக நீங்கள் எத்தனாவது பாதம்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அப்படியே சனி திசைக்கு பின்னாடி மாற்றம் இருக்குன்னு சொல்லி நிறைய நண்பர்கள் கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு சப்ஸ்கிரைப் செஞ்சு பெல் ஐக்கானை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பெரிய ஆதரவு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். தனுசு ராசி மூல நட்சத்திர நண்பர்களுக்கு தேவகுரு, தெய்வகுரு, சுபகுருன்னு சொல்லக்கூடிய போற்றக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு மாற்றம் அடைகிறாருங்க. எல்லாருக்குமே குரு பகவான் பார்வை வேற மாதிரினாலுமே மூல நட்சத்திரத்தினுடைய அதிபதியே குரு பகவான் அப்படிங்கும்போது நமக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷம். எவ்வளவு நெகட்டிவாக இருந்தாலும் சரி, அதை அப்படியே பாசிட்டிவாக மாற்றக்கூடியவர் குரு பகவான். மற்ற கிரகங்களைப் போல தண்டிக்கக்கூடிய கடவுள் இல்லை அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சி. அதிலுமே கடந்த காலங்களில் உங்கள் நட்சத்திரத்திற்கு ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருந்தார் குரு பகவான். அப்போ என்னங்க நன்மை செஞ்சார் அப்படின்னா, அவரால் யாரும் கெடல அப்படிங்கிறதே ஒரு குட் நியூஸ் தான். அவர்னால் ஒரு அறுபது பர்சன்ட் தான் நன்மையை செஞ்ச முடிஞ்சது போன குரு பயிற்சியில். பட் நல்ல அனுபவத்தை கொடுத்தாரு, நல்ல பாடத்தையும் சேர்த்து நமக்கு கொடுத்துருக்காரு. ஏன் நல்லது பண்ணல அப்படின்னா, குரு பகவான் சனி பகவானுடைய கட்டுப்பாட்டில் இருந்தார். அவர் சனியினுடைய பார்வை பலத்தால் கட்டுப்பட்டிருந்தார் அப்படிங்கிறனால அவரால் பெருசாக எதுவும் செய்ய முடியல. மூணாம் பார்வையால் குருவை பார்த்த சனி பகவான் பெருசாக அவரை வந்து செயல்பட விடலை அப்படிங்கிறத போன குரு பெயர்ச்சியில் அவர் நம்மளுக்கு எதுவும் செய்யலை அப்படிங்கிறத நாம் கண்டிப்பாக இந்த நேரத்தில் நாம் புரிஞ்சுக்கணும். சனி பார்வை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் குரு பகவானோட கூடவே வந்துட்டு இருந்தது யாருன்னா ராகு பகவான். இந்த காம்பினேஷன் என்னாச்சுன்னா, பெருசாக போன குரு பெயர்ச்சியில் எதிர்பார்த்தபடி நல்லது நடக்கலை கண்டிப்பாக. ஆனால் அர்த்தாஷ்டம ராகுவால் மூல நட்சத்திரம் மீண்டு வர டைம் கிடைக்கலன்னே சொல்லலாம். மூலத்துக்கு நான்காம் அதிபதி தனுசு ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ஆறில் மறைகிறது நல்லதா இப்போ அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்குது எல்லாத்துக்குமே. அந்த இடத்துலேருந்து நல்லதை செய்யணும்னு இல்லை, போன குரு பெயர்ச்சியில் ராகு பார்வையால் எப்படி அவர் செயல்படாமல் இருந்தாரோ அதுபோல் இந்த டைம் குரு பகவான் மறைவில் இருந்தாலும் அவரோட பார்வை நல்ல இடத்துல இருக்குது. ஒரு பழமொழி எப்படி இருக்குன்னா, குரு பார்க்க கோடி நன்மைன்னு தான் ஒரு பழமொழி இருக்கே தவிர குரு அமர கோடி நன்மைன்னு சொல்லவே இல்லை யாருமே. ஸோ சூப்பரான குரு பார்வை மூல நட்சத்திரத்துக்கு உண்டு அப்படிங்கிறனால தனுசு ராசி மூல நட்சத்திர நண்பர்கள் ஹாப்பியாக இருக்க வேண்டிய காலம் இந்த குரு பெயர்ச்சின்னு சொல்லலாம். சின்ன சின்ன கஷ்டங்கள், சின்ன சின்ன மன அழுத்தங்கள் அது எல்லா ராசிக்கும் வருது, எல்லா நட்சத்திரத்துக்குமே வருது. ஸோ அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்கவே தேவையில்லை.
முதல்ல நெகட்டிவ் என்னென்னு பார்த்துக்கலாம். நெகட்டிவ்ங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் பயந்துக்காதீங்க. ஃபஸ்ட்டு நம்ம பாசிட்டிவ் சொல்லிவிட்டு கடைசியாக நெகட்டிவ் சொல்லும்போது கடைசியாக நம்ம என்ன கேட்டோமோ அதுதான் நம்ம மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். ஸோ அப்போ வந்து நமக்கு நல்லது நடக்காதோ, நல்லது நடக்கலையோ அப்படின்னு நம்ம மனசு அங்கலாச்சிட்டே இருக்கும். ஸோ அப்போது ஃபஸ்ட்டு நம்ம நெகட்டிவே பார்த்துடலாம். என்னங்க இது இப்போ தான் ஏழரை முடிஞ்சிருக்குது, மறுபடியும் புதுசாக ஏழரையா அப்படின்னு நினைக்காதீங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. ஜாதகத்தில் வாழ்க்கையை யார் தீர்மானிக்கிறாங்கன்னா ராகு, கேது, குருன்னு சொல்லி பெரிய கிரகங்கள் அந்த நாலு தான் தீர்மானிக்குது. சாதக ரீதியாக அவருடைய வாழ்க்கையை வந்து இவங்க தீர்மானம் செய்கிறாங்கன்னு உறுதியாக சொல்லலாம். வாழ வைக்கவும் வீழ வைக்கவும் சில கிரகங்கள் வேலை செஞ்சுட்டே தான் இருக்கும். அதில் அவ்வப்போது சுய ஜாதகத்தை நம்ம செக் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்காக வாரம் ஒருக்கா போய் பார்க்கணுமா அப்படின்னு கிடையாது. ஒரு நல்லது கெட்டது செய்கிறோம், ஒரு வீடு வாங்குகிறோம், ஒரு வண்டி வாங்குகிறோம், ஒரு திருமண பேச்சு எடுக்கிறோம், இப்படி எதையாவது ஒன்று ஒரு நகை வாங்குகிறோம். இதுக்கு என்ன செய்யணும்னா இப்போ அதுக்குண்டான பலன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணிவிட்டு ஒரு நல்ல காரியம் செய்கிறது தான் அப்பப்போ நம்ம சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறதுன்னு சொல்லிட்டு. ஸோ அது தப்பு இல்லை, கண்டிப்பாக நாம் பார்த்துக்கலாம். ஏன்னா அப்படி பார்க்கும்போது தான் ஜாதகத்தில் குருனுடைய என்ன ஸ்டேட்டஸு, அது எந்த மாதிரியான இடத்துல இருக்கிறாரு, என்ன மாதிரியான பலன்கள் நம்மளை தரத்துக்கு காத்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு நாம் தெரிஞ்சுக்க முடியும். எத்தனை கிரகங்கள் பாதகமாக இருந்தாலுமே குரு பகவானுடைய பார்வை இருந்துச்சு அப்படின்னா படு பாதாளத்தில் இருந்தால் கூட மீண்டு வர முடியும். இங்கே மணி is always அல்டிமேட்னு சொல்லி ஒரு வேர்டு இருக்குது. ஸோ அப்போ நமக்கு என்ன வேணும்? குரு பகவானுடைய பார்வை மட்டும் போதும். அப்போது இந்த காலகட்டத்தில் நமக்கு இருக்குது. குரு ஆறில் இருக்கும்போது ராகு பகவான் நான்காம் இடத்தில், கேது பத்தாம் இடத்தில் அப்படின்னு சொல்லிட்டு கிரகநிலை உள்ள போது நண்பர்களே பொறுமை, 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 பேச்சில் கவனம், செயலில் நிதானம். பணத்தை கையாளும் போதும் சரி, அடுத்தவங்கள்ட்ட பேசும்போதும் சரி, அடுத்தவங்களை பற்றி அடுத்தவங்கள்ட்ட பேசும்போதும் சரி, அதெல்லாமே நீங்கள் கவனமாக இருக்கணும். ரிஷபத்தில் ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கக்கூடிய குரு பகவான் பணம், பொருளாதாரம், தொழில் வளர்ச்சிங்கிறது தருவார். ஆனால் மன ரீதியான தொந்தரவுகளை தருவாருங்கனால இந்த பணம் கையாளுறது, அடுத்தவங்களை பற்றி அடுத்தவங்கள்ட்ட பேசுகிறது, நிதானம் இல்லாமல் வண்டியில் போகிறது, நிதானம் இல்லாமல் பேசுகிறது, குடும்பத்தில் நிதானம் இல்லாமல் பண்ணுறது, இதெல்லாமே வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அது மட்டும்தான் நாம் யோசிக்கணும். இப்போது ஒரு முக்கியமான குறிப்பு என்ன பார்த்தா, இத்தனை நாள் வரைக்கும் யாருக்கு எடுத்துகிட்டு இருந்தாங்க ஜாதகத்தில் உட்காந்து அப்படின்னா அவரே தான் உங்களை வந்து காப்பாற்றக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறாரு. அவர் யாருன்னா மூணாம் இடத்துல உள்ள the great சனி பகவான் தாங்க. இத்தனை நாள் வந்து அந்த சனி திசையில் என்னவெல்லாம் பாடாப்படுத்தினாரோ இப்போது எந்த கிரகமுமே நம்மளுக்கு சப்போர்ட் இல்லாத அந்த காலத்தில் சனி பகவான் வந்து ஒத்தாளாக நின்று தனுசு ராசி மூல நட்சத்திரத்தை தூக்கி நிறுத்துறதுக்காக போராடிட்டு இருக்கிறார் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சனி பகவான் எப்பவுமே கெடு பலன்கள் தான் கொடுக்குறாருன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனால் தனுசு ராசி மூல நட்சத்திரத்திற்கு என்னென்ன தரப்போகிறாரு தெரியுங்களா? உங்களுக்கு சரியான உழைப்பு, உங்களுக்கான முயற்சி, உங்களுக்கு உண்டான தன்னம்பிக்கை, எப்படியாவது இந்த தனுசு ராசி மூல நட்சத்திரத்தை ஜெயிக்க வச்சே தீரணும்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நின்று போராடுறாரு அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்புறம் அவர் கண்டிப்பாக அவர் the great சனி பகவான் சொல்லாமல் வேறு என்னங்க சொல்கிறது. ஸோ நாலாம் இடத்துலையும் பத்தாம் இடத்துலையும் உள்ள ராகு கேதுனுடைய நிலை சிறப்பாக இல்லை தான், ஆனால் அது மறுக்க முடியாது. பட் பத்தாம் இடத்து கேது என்ன செய்வார்னா மனச்சஞ்சலங்கள் உருவாக்குவார். இப்போ பார்த்த நிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா குரு குரு பகவான் வந்து அந்த அக்டோபர் வரைக்கும் அப்படியே நேர்கதியில் போயிட்டு அதுக்கப்புறம் வக்கரம் அடைவார். இந்த வக்கரத்துக்கு அப்புறம் என்ன ஆகுனா அது அப்படியே படிப்படி படிப்படியாக இந்த அஞ்சு மாதம் அதிகபட்சம் நீங்கள் கஷ்டம்னு வச்சுட்டா கூட இந்த அஞ்சு மாதம் தாங்க. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வக்கர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் சிறப்பு பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் கண்டிப்பாக பயந்துக்காதீங்க. இப்போ என்ன ஸ்டேட்டஸில் நாம் பயணம் பண்ணிட்டு இருக்கிறோமோ அதை வந்து அப்படியே பெருசாக எதுவுமே நாம் பிளான் பண்ணாமல் இருக்கிறத அப்படியே உள்ளதுள்ளபடியே கொண்டு போய்க்கணும். அப்படி இருக்கிற தெரியாமல் இருந்துக்கணுங்கிற மாதிரி உள்ளதுள்ளபடியே அப்படியே கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா சூப்பருங்க. அதில் எந்த தடையும் தா தடை தாமதம் எந்த கிரகங்கள் சப்போர்ட் பண்ணாலுமே ஒன்றுமே உங்களை அசைச்சிக்க முடியாது. ரிஷபத்தில் ரெண்டில் உள்ள குரு பகவான் பொருளாதாரத்தை அப்படியே கணிசமாக உயர்த்துவார். நான் வழக்கமாக ஒன்று சொல்லுவேன், ஏணியில் ஒவ்வொரு ஸ்டெப்பாக தான் ஏற முடியும். டக்குன்னு ஒரு ஏணியில் போய் ஏறி உட்காந்துட முடியாது இல்லையா? அப்போது போன ஏப்ரல் மாதம் நீங்கள் முதல் இரண்டு படிகள் ஏறி இருப்பீங்க. இந்த மே மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாலுன்னு சொல்லிட்டு இந்த வருஷம் முழுசும் ஏற்றங்கள் நிறைந்த வருடமாக தான் கண்டிப்பாக இருக்கும். திரும்ப திரும்ப நான் சொல்கிற பண விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல, பெரிய கடன் வாங்குறது, தெரியாத தொழிலில் தெரியாதவங்களை நம்பி போய் முதலீடு பண்ணுறது, இதில் எல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை எங்கிட்ட பணம் நிறைய இருக்குது, சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இருக்குது அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை பார்த்து தொழில் பண்ணுறதுக்கான யோகமாவது இருக்குதான்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணிவிட்டு அந்த காலம் வர வரைக்கும் தயவு செஞ்சு காத்துருங்க. ஏன்னா பத்து வருஷம் தனுசு ராசி எல்லாமே படாத பாடுபட்டு இன்றைக்கி உயிர் மட்டும்தான் மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. பார்க்கவே கேட்கவே கஷ்டமாக இருக்குது. ஸோ அந்த நிலையை நாம் மறுபடியும் ஏன் உருவாக்கிக்கணும். இன்னும் ஒரு அஞ்சு மாதம் கொஞ்சம் அப்படியே அனுசரித்து போங்க லைஃப்பை, கண்டிப்பாக அது ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ இதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருங்க பண விஷயத்தில். இப்போ வருமானம் கண்டிப்பாக போதில் தான், வரவுக்கும் செலவுக்கும் சரியாக தான் இருக்குது. ஆனாலும் அக்டோபருக்கு அப்புறம் குரு வக்கரம் அடைந்ததுக்கப்புறம் பின்னோக்கி போகும்போது இந்த கஷ்டங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து குறையும். மேலே இருக்கிற உங்கள் கஷ்டம் வந்து ஏணியில் கீழே இறங்கி வந்துட்டுருக்கும். நீங்கள் சந்தோஷத்தில் ஏணியில் மேலே ஏறி போயிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த அக்டோபர் மாதம் ரெண்டும் வந்து ஈக்குவலாக சந்திச்சுக்குவீங்க. சந்திச்சுட்டு நீங்கள் மேலே ஏறுவீங்க. உங்கள் கஷ்டம் கீழே போயிட்டே இருக்குது, படிப்படியாக குறையும். நீங்கள் படிப்படியாக மேலே ஏறுவீங்க. அதனால் சந்தோஷமாக இருங்க. இப்போ நாம் என்ன செய்யணும்னு கேட்டால், இப்போ இருக்கிற வேலை செய்கிற பிஸ்னஸ்ஸு இதை நேர்த்தியாக கொண்டு போகணும். வேலைக்கு வர சக ஊழியர்களை மதித்து நடக்கிறது, உங்கள் வாடிக்கையாளரை வந்து மரியாதையோடு நடத்துறது, பணத்தை வந்து திறமையாக கையாளுறது, பணத்தை முதல்ல மதிக்கணும். கண்டிப்பாக மரியாதை இல்லாமல் பணத்தை வந்து கையில் வச்சுக்கிறது, எடுத்து எறிகிறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. அதே நேரத்தில் ரொம்ப முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தை ரொம்ப கவனமாக நீங்கள் பார்த்துக்கணும். சின்னதாக வந்து ஒரு நோய் வந்திருக்கு, சின்னதாக ஏதாவது உடல் நல குறைனா கூட உடனே ஒரு சரியான மருத்துவத்தை பார்த்து அதை அப்போவே சரி பண்ணறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சின்னதாக இருக்கும்போதே சரி பண்ணிட்டீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் சரி பண்ணிக்கலாங்கிறத புரிஞ்சுக்குங்க. இன்னும் அஞ்சு மாதத்துக்கு உங்களுடைய மெயின் வேலை என்ன அப்படின்னா, நீங்கள் கவனமாக இருக்கணும். எதில் கவனமாக இருக்கணும்? எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் கவனமாக இருக்கணும். பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு வண்டி வாகனத்தில் நைட்டு போகிறீங்க அப்படின்னா கவனமாக இருக்கணும். அடுத்தவங்கள்ட்ட ஏதாவது ஒன்று பேசுகிறீங்கன்னா கவனமாக இருக்கணும். இப்படி எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்கணும். இந்த கவனமாக இருக்கிறது மட்டும்தான் உங்கள் வேலை. மற்றபடிக்கு நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. உங்கள் வேலையை நீங்கள் பர்ஃபெக்டாக செய்யும்போது அதுக்குண்டான பலன் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்துக்கு மேலே தான் இருக்கும். அதனால் கரெக்டாக இருங்க எல்லாத்துலேயுமே. மன நிம்மதி அலைச்சல் இருந்தாலுமே பொருளாதார வளர்ச்சிங்கிறது நல்லாவே இருக்கும். இனி வரும் காலத்தில் நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய ஆளாக வரப்போகிறீங்க தனுசு ராசி மூல நட்சத்திர நண்பர்களே. ரிஷபத்தில் குரு வந்தால் மூல நட்சத்திரத்திற்கு நிறைய பணம் வரும்னே சொல்லலாம். அந்த கிரகம் சரியில்லை, இந்த கிரகம் சரியில்லை, புதன், செவ்வாய், சுக்கிர, இப்படி எல்லா கிரகமுமே ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு நம்ம நட்சத்திர ராசி நட்சத்திரத்தில் அப்படியே வந்துட்டு அப்படியே போயிட்டே இருக்கும். இது எல்லாம் பற்றி கவலைப்படாதீங்க. உங்கள் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும், உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் அப்படிங்கிற ஒரு கெட்டவரே கிடையாது. உங்களுக்கு வந்து நல்லது மட்டும்தான் செய்வார். உங்களை வழி நடத்துவார். உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து ஒரு சுப செலவாக கண்டிப்பாக கொடுத்துட்டு போவார். பணத்தை கொடுப்பார். உங்களுக்கு நல்ல லவ்வை கொடுப்பார். நீங்கள் திருமணம் செய்ய காத்திருக்கிறீங்களா, நல்ல வரனை கொடுப்பார். அருமையான குடும்ப வாழ்க்கை. இத்தனை நாளாக குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரிவினை பேச்சுன்னு இருந்துச்சா அதை வந்து திருத்தி சரி பண்ணி கொடுப்பார். குழந்தைகளுடைய நிம்மதி, படிப்பு, குழந்தைகளுக்கான ஒரு சுப செலவுகள் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா அதுக்குண்டான பணம் பொருளாதாரத்தை கொடுப்பார். எல்லாத்தையுமே கொடுப்பார். ஆனால் ஏதோ ஒரு இடத்துல மனச்சஞ்சலம், அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய காலமாக இந்த அக்டோபர் வரைக்குமாவது கம்பல்சரி இருக்கும். இந்த கண்டிப்பாக சரியில்லாத இடத்துல இருந்தாலுமே உங்களை கண்டிப்பாக தண்டிக்க மாட்டார். குரு பகவானுக்கு தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூல நட்சத்திர நண்பர்கள் அப்படிங்கிறது செல்ல பிள்ளைங்கன்னே சொல்லலாம். அதனால் தன்னோட குழந்தைகளை அவர் வந்து வான் பண்ணுவார், பனிஷ் பண்ண மாட்டார். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருங்க. வழிபாடு அப்படிங்கிறத பார்த்தா தினமுமே நீங்கள் ஒரு வீட்டிலேருந்து ஒரு ஆஃபீஸ் போகிறீங்கன்னா போகிற வழியில் ஒரு பக்கம் பிள்ளையார் இருப்பார். அப்போ வந்து அந்த கோயிலில் நிறுத்தி அந்த விநாயகர் வழிபாடு செஞ்சுட்டு போங்க. சிவன் வழிபாடு செய்யுங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு உங்கள் நட்சத்திர நாளில் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப பெட்ரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரத்துக்கு என்ன வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். முடிஞ்சால் அந்த கோயிலுக்கு போயிட்டு அது மாதிரி வழிபாடு செய்ய முடிஞ்சால் செய்யுங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் இந்த விநாயகர் வழிபாடு, சிவன் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு நவகிரகத்தில் இருக்கிற ராகு கேதுக்கும் குரு பகவானுக்கும் நெய்வேத்தியம் கொடுத்து ரெண்டு நெய் விளக்கு போட்டு அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க முடிஞ்ச வரைக்குமே. பரிகாரம்னு பார்த்தா உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் உணவு தானம் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் கொடுங்க. நான் கண்டிப்பாக கொடுங்கன்னு சொல்ல, இது ஒரு பரிகாரமாக சொல்கிறதுனால நீங்கள் முடிஞ்சால் செய்யுங்க. ஒருத்தருக்கு முடிஞ்சால் செய்யுங்க, இல்லை என்னால் முடியாதனால ஓகே, அதை பற்றி கவலை இல்லை, முடிஞ்சால் செய்யுங்க. நிறைய முடியும்னா நிறைய பேர்த்துக்கு செய்யுங்க. ஏன்னா உணவு தானம்ங்கிறது வள்ளலார் என்ன சொல்கிறாருன்னா உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் சொல்கிறாரு. உண்டினா உணவு. நீங்கள் உணவு மட்டும் கொடுக்குறதில்ல ஒருத்தருக்கு, அன்றைய நாளுக்கான உயிரியவே அவங்களுக்கு தர்றீங்க. அப்படிங்கிறனால முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் கொடுங்க.
மன அமைதிக்குண்டான தியானம் செய்யுங்க. எனக்கு தியானம் பண்ண வராதுங்க அப்படின்னு சொன்னால் ஒன்றும் பண்ண வேணாம். முதுகுத்தண்டை நேராக உட்கார வச்சுட்டு நீங்கள் காத்தால, மத்தியானம், ராத்திரி எதாக இருந்தாலும் கவலைப்படாதீங்க. எந்த திசைன்னு கவலைப்படாதீங்க. நீங்கள் முதுகுத்தண்டை நேராக உட்காந்து ஆழ்ந்து சுவாசிங்க. நீங்கள் மூக்கு வழியாக இருக்கிற மூச்சு உங்கள் வயிறு பெருசாகணும். மூச்சு உள்ளே போகும்போது வயிறு பெருசாகணும், மூச்சு வெளியே வரும்போது வயிறு சின்னதாகணும். இதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிட்டு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மந்திரம், ஒன்றுமே இல்லையா ஓம்னு சொல்லுங்கள். நீங்கள் எந்த மந்திரம் உங்களுக்கு தெரிஞ்சாலும் சரி, நான் ஓம்ங்கிறது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு என்ன தெரிஞ்சாலும் சரி நீங்கள் இப்போ சொல்லுங்கள். இல்லைன்னா அப்பா அம்மான்னு சொல்லிட்டு கூட ஒரு மூச்சுக்கு அப்பானுங்க, ஒரு மூச்சுக்கு அம்மான்னு சொல்லுங்கள். இந்த ரெண்டை மட்டும் சொல்லிட்டு கூட நீங்கள் தியானம் பண்ணுங்கள். இது வந்து மந்திரம் அப்படிங்கிறது நம்ம மனசை ஒருநிலைப்படுத்துவதை தவிர தெரிஞ்சால் சொல்லலாம், இல்லைன்னா இது மாதிரி சொல்லிக்கலாம், இல்லைன்னா அமைதியாக உட்காந்துக்கலாம். மன அமைதி தியானம் நீங்கள் செய்யுங்க. மாதம் ஒரு முறையாவது ஒரு மௌன விரதம் இருங்க, சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது இந்த ஜாதகம், ஜாதகத்தில் இருக்கிற கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக மாறும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுக்கு வந்து தன்னம்பிக்கை பற்றி உங்களுக்கு கிளாஸ் எடுக்கவே தேவையில்லை, விடாமுயற்சி பற்றி உங்களுக்கு கிளாஸ் எடுக்கவே தேவையில்லை. ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்ட்டா ராப்பகலாக தூங்காமல் கூட நீங்கள் அந்த வேலையை செஞ்சு முடிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வியாபாரம், தொழில் முன்னேற்றத்துக்கு ரொம்பவுமே பர்ஃபெக்டான ஆள் அப்படிங்கிறனால உங்களுக்கு அறிவுரை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் கவனமாக இருக்குன்னு சொல்லி நான் சுருக்கமாக சொல்கிறேன், சரிங்களா நண்பர்களே? இந்த பதிவு ஒரு பொது பலன் தான். இதில் இன்னுமே சிறப்பான வழிகாட்டுதல் வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்தில் இருக்கிற ஜோதிடர்கிட்ட கொடுத்து நீங்கள் இன்னுமே ஒரு நல்ல வழிகாட்டுதல் வாங்கி அவர் மூலமாக ஒரு வழிபாடு பரிகாரங்கிறத இன்னுமே வேறு மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக இப்போ நூறு பர்சன்ட் ஜெயிச்சிருவோம். ஸோ உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்தா இன்னும் இரநூறு பர்சன்ட் நம்ம ஜெயிப்போம். அதனால் சுய ஜாதகத்தை வேணால் தேவைப்பட்டால் பாருங்கள், இல்லைன்னா சொன்னதை ஃபாலோ பண்ணுங்கள். பார்த்துட்டு வாழ்க்கையில் இன்னுமே பெரிய இடத்துக்கு நீங்கள் பெரிய அளவில் நீங்கள் வளருங்க. வளரும்போது கடந்து வந்த பாதையை மறந்துடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்யுங்க, முடிந்த வரைக்கும் அன்னதானம் கொடுங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யுங்க. இறைவன் வந்து கண்டிப்பாக உங்கள் கூடவே இருந்து உங்கள் இனிமேல் வழி நடத்துவார் அப்படிங்கிறதுல நம்பிக்கையோடு இருங்க. நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக மற்றும் வழிகாட்டுதலாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா தனுசு ராசி மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. இப்பதிவு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க, ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இது போல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.